அஜித் அவர்கள் நேற்று பேசிய அந்த இன்டர்வியூவில் சில முக்கியமான விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் மாற வேண்டும், இதுக்கு ஒரு முடிவு வேண்டும் அப்படின்னும் அஜித் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்படி அவர் சொன்ன விஷயங்களில், தனிப்பட்ட நலனுக்காக கூட்டத்தை கூட்டுவதில் வெறிகொண்ட சமூகமாக நாம் மாறிவிட்டோம், இது முடிவுக்கு வர வேண்டும். ரசிகர்களின் அன்புக்காகவே நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் அப்படின்னு கரூர் துயர சம்பவம் குறித்து அஜித்குமார் பேசியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. திரையரங்கு உரிமையாளர்கள் பல லட்சங்கள் செலவு செய்து தியேட்டரை புதுப்பிக்கிறார்கள். கொண்டாட்டம் என்ற பெயரில் உள்ளே பட்டாசுகள் வெடிப்பது, இருக்கைகளை உடைப்பது, ஒன்ஸ் மோர் கேட்டு திரையை கிழிப்பது, இவை அனைத்தும் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அஜித்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய செல்வாக்கை காட்ட கூட்டம் கூட்டும் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயமா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் கூட்டம் கூட்டுவது அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு அஜித் அவர்கள் பேசியிருக்காங்க. அஜித் அவர்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். 140 கோடி பேர் உள்ள இடத்துல கூட்டத்துக்கா பஞ்சம்? ஆனால் அந்த கூட்டம் எதற்காக கூட்டுறோம், அது ஒரு சேஃபாக இருக்கா, எல்லாரும் பாதிக்கப்படாமல் வீட்டுக்கு போனாங்களா அப்படிங்கிறது தானே முக்கியம். அதை தான் நம்ம முதல்ல பார்க்கணும்.